மேசராசி என்பர்களே, செப்டம்பர் மாதம் பிரமாதமான பலனை தரணும். ஏன்னா ராசிக்கு அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கிறாரு ஏழாம் பார்வையா. தடைப்பட்ட அனைத்து காரியங்களையும் வெற்றி அடையும். எதெல்லாம் தடைப்பட்டிருக்கோம் அப்படின்னா, பூமி நிலம் வாங்கிறது, வாகனங்களை மாற்றி அமைக்கிறது, வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுல இருக்கக்கூடிய சிக்கலை நிவர்த்தி பண்ணுறது, இதற்கான வாய்ப்புகள்லாம் பகவான் செவ்வாய் உங்களுக்கு அற்புதமான பலனை தருவார். ஏன்னா பூமி நாயகன், சகோதரகாரகன் வரக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய மேஷ மாசமாக மேஷராசி என்பதற்கு அமையுது. ஆக இந்த மாதத்தில் மேஷராசி என்பவர்கள் என்னெல்லாம் நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நமக்கு வந்து அனுகூலமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கு. உங்களுக்கு வாழ்க்கையில் மிக சிறந்த ஒரு வளர்ச்சி இருக்கும். ஏன்னா ஏழரை சனிங்கிற மாதிரி நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. ஏழரை சனிங்கிறது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த செப்டம்பர் மாதத்தில் என்ன தெய்வங்களை வழிபடலாம் அப்படிங்கிறவர்கள் முருகபெருமானை தான் வழிபடணும், வேறு வழியே இல்லை. வணக்கம் நேயர்களே, செப்டம்பர் மாதம் 2025 எவ்வாறாகன்னு பார்க்கலாமா? இந்த Aadhi Andham TV நேயர்கள் அனைவருக்கும் முதலாவதாக வரக்கூடிய செப்டம்பர் எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் இகபர சுகங்களையும் நீங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். முதல்ல ராசி பலன் பார்ப்பதற்கு முன்பாக செப்டம்பர் மாதத்தில் உடைய விசேஷங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி ஆவணி மூலம் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்தது மதுரையில் ரொம்ப சிறந்த வைபவம். அது ஆவணி மூலம். 5 செப்டம்பர் ஓணம் பண்டிகை, அது கேரள தேசத்தில் மிகவும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அதுக்கடுத்தது 8ஆம் தேதி செப்டம்பர் மாதம் மகாலய பட்சம் சொல்லக்கூடிய அந்த 15 நாட்கள் நம்மளுடைய முன்னோர்கள் பூலோகத்துக்கு, பிதிர்லோகத்திலேருந்து பூலோகத்துக்கு வரக்கூடிய நாட்கள். அந்த 15 நாளையும் நிறைவு செய்து மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களை அனைத்து தர மக்களும் வெகு விமரிசையாக அனுஷ்டிக்கிறார்கள். இது அறிந்த உண்மை. அது 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025 வருது. ஆகையினால இந்த செப்டம்பர் மாதத்தில் மட்டும்தான் இதை மாதிரியான ஒரு இதுவரையில் நம்ம வந்து எல்லா மாதங்களுக்கும் வரக்கூடிய அமாவாசை பிதற்கள் தினம்னு கொண்டாடுவோம். ஆனாலும் இந்த 4 அமாவாசை சிறந்த அமாவாசையாக நம்ம எடுத்துக்கிறோம். என்னென்ன அப்படின்னு கேட்டால், மகாலய அமாவாசைன்னு புரட்டாசி மாதம் வர்றது, திரும்ப வந்து தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை, அதுக்கடுத்து ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசை. இதை மூணு நம்ம வந்து அனுஷ்டிக்கிறோம். ஆனால் அமாவாசையோடு சேர்ந்த ஒரு பண்டிகைன்னு என்ன, அது தீபாவளி, அதாவது துலா மாதம் சொல்லக்கூடிய ஐப்பசி மாதம் வர்றது. அதனால் இந்த மகாலயபட்ச அமாவாசையை எல்லாரும் அனுஷ்டித்து அவர்கள் முன்னோருக்கு நீத்தார் கடன் சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு எல்லா விதமான வேண்டுதலையும் வைத்து அவருக்கு உரிய அந்த அமாவாசையுடைய அனுஷ்டிக்க வேண்டியதை இந்த இடத்துல அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அதற்கு அடுத்ததாக இந்த மாதம் 7ஆம் தேதி பூர்ண சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரியும். அதனால் இந்த சந்திர கிரகணத்தை இரவு நேரங்களில் வரக்கூடிய காலகட்டங்களை அதுக்கான தனியான பதிவு தரேன். அதை அனுஷ்டிக்க வேண்டிய இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறந்த ஒரு பலனை கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் மிக மகிழ்ச்சியான மாதமாக அமைய இறைவனை பிரார்த்தித்து 12 ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாமா? மேசராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் பகவான் செவ்வாய் கன்னியில் இருக்கிறது. கன்னியிலிருந்து 13ஆம் தேதி துலாத்துக்கு வர்றதும், துலாம் என்பது மேசராசிக்கு 7ஆம் வீட்டில், 13ஆம் தேதி செப்டம்பர் மாதம் முடிய கன்னியில் 6ஆம் வீட்டில் இருக்கிறவர் 7ஆம் வீட்டுக்கு வருவார். சூரிய பகவான் சிம்மத்திலையும் அதுக்கு அடுத்தது ஒரு 15 நாளுக்கு பிறகு கன்னிலையும் பிரவேசம் செய்வார். சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கப்படி 12ஆம் வீட்லேயும், ராகு பகவான் 11ஆம் வீட்லேயும், குரு பகவான் 3ஆம் வீட்லேயும் இருக்கிறாரு. மேஷராசிக்கு 3ல். அப்போ சூரியன், புதன், சுக்கிரன் சொல்லக்கூடிய இந்த கூட்டு கிரகங்களும் சிம்மத்திலையும் கன்னிலையும் மாறி மாறி இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய அமைப்பு உள்ள கிரக அமைப்புகள் திரும்ப மேசராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது? மேசராசிக்கு செப்டம்பர் மாதம் பிரமாதமான பலனை தரணும். ஏன்னா ராசிக்கு அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கிறாரு 7ஆம் பார்வையா, குறிப்பாக 13ஆம் தேதிக்கு மேலே. இந்த கன்னியில் இருக்கிற செவ்வாய்க்கும் துலாத்தில் இருக்கிற செவ்வாய்க்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. நாம் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க? ஒரு மாதம் பிறந்தோன்னே போன மாதத்தோட இந்த மாதம் நமக்கு வருமானம் அதிகரிக்கணும், தொழிலில் இருக்கக்கூடிய அபிவிருத்தி இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், உறவு முறையில் சந்தோஷம் இருக்கணும். இதை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு தான் எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கும். அந்த அடிப்படையில் மேசராசி என்பர்கள் செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் பகவான் துலாத்தில் வரும்போது துலாத்திலிருந்து 7ஆம் பார்வையாக மேஷத்தை பார்க்கறதுனால தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். எதெல்லாம் தடைப்பட்டிருக்கோம் அப்படின்னா, பூமி நிலம் வாங்கிறது, வாகனங்களை மாற்றி அமைக்கிறது, வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுல இருக்கக்கூடிய சிக்கலை நிவர்த்தி பண்ணுறது, இதற்கான வாய்ப்புகள்லாம் பகவான் செவ்வாய் உங்களுக்கு அற்புதமான பலனை தருவார். ஏன்னா பூமி நாயகன், சகோதரகாரகன், அதுக்கு அடுத்தது நமக்கு இருக்கக்கூடிய அந்த தனகனக வாகன வஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், கணம் அப்படின்னா தனம்னா செல்வம், வாகனம் அப்படிங்கிறது கனகம் அப்படின்னா தங்கம். இதெல்லாம் நமக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய மேஷ மாசமாக மேஷராசி என்பதற்கு அமையுது.
ஆக இந்த மாதத்தில் மேஷராசி என்பவர்கள் என்னெல்லாம் நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நமக்கு வந்து அனுகூலமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கா அப்படிங்கிறதான் கேள்வி. ஏழரை சனி இருக்கே சார், ஏழரை சனினால எனக்கு ஏதாவது இடையூறு வருமா? நிச்சயமாக வராது. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கிரகங்கள்லாம் நாங்கள் சொல்லும்போது அஸ்வதி, பரணி, கார்த்திகை முதலாவது பதம் மேஷராசி. இந்த மேஷராசியை பொறுத்தளவில் அஸ்வதி நட்சத்திரத்துக்கு ஒரு பலனும், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு பலனும், பரணி நட்சத்திரத்துக்கு ஒரு பலன் தான் இருக்கும். ஆனால் பொதுவான நாங்கள் பேசும்பொழுது இந்த மாதிரி ராசி பலன்களில் மேஷராசின்னு பொதுவாக தான் பேச முடியும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வயதிற்கும் மாறுபடும் போது உங்களுக்கு திசாபக்திகள் மாறும். ஆனாலும் கூட இந்த மாதங்கிறது, இந்த மாத அடிப்படைங்கிறது கோல்சார ரீதியாக உள்ள கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு 3ல இருக்கிற குரு பகவான் ஏற்கனவே உங்களுக்கு 9, 12 காலபுருஷ தத்துவப்படி 9, 12க்கு வேண்டியவர். அவர் 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடத்துல இருக்கலாம். இருந்தால் எங்கே பார்ப்பார்? அவருடைய 7ஆம் பார்வையா பாக்கியஸ்தானத்தை தான் பார். பாக்கியஸ்தானங்கிறது தனுசு, தனுசை பார்க்குறாரு. இப்போ தனுசை பார்க்குறது விசேஷமா? கண்டிப்பாக விசேஷம். அதேமாதிரி செவ்வாயை வந்து 13ஆம் தேதிக்கு மேலே குரு பகவானுடைய பார்வை விழும். அது ரொம்ப விசேஷம். அப்போ என்ன, பிதிர்ராஜ சொத்துக்கள் தான் பெற்ற குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டியது, நம்மளுடைய பெற்றோர்கள் நமக்கு செய்ய வேண்டிய நிறைய நற்காரியங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதற்கு வேண்டிய அனுகூலங்கள் இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்க விவசாயங்கள் அமோகமாக ஒரு பலனை, நல்ல மழை, மழைக்கு தகுந்த மாதிரியான பயிர் விளைச்சல், பயிர் விளைச்சலுக்கான ஈல்டு இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி பெரிய உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், அவருடைய மேல் அதிகாரிகிட்டேருந்து இருக்கக்கூடிய நல்ல உறவு முறைகள் நல்லபடியாக இருக்கும். அதேமாதிரி அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்திற்கு, பதவி உயர்வுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கல்வித்துறையில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் அதை விட ஒரு கிராஜுவலாக போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் எதிர்பார்க்கிறத விட அதிகமாக செப்டம்பர் மாதத்தில் இருக்கணும் மேஷராசி என்பதற்கு. இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக ஒவ்வொரு கிரகங்களும் மாறும் பொழுது அதற்குரிய பலன்களை அந்தந்த மாதத்தில் சொல்கிறது தான் ஜோசியருடைய வேலை. அந்த அடிப்படையில் மேஷராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்குறவங்களுக்கு ஆகஸ்ட்டை விட செப்டம்பர் வந்து முன்னேற்றமான மாதம்தான் அப்படிங்கிறதுல உறுதியிட்டு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதுக்கடுத்து அந்நிய செலாவணியில் நிறைய பசங்க, அவங்களுடைய பெற்றோர்கள பசங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்நிய செலாவணிகள் எப்படி இருக்குன்னு கேட்குற கேள்விகள் அது சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஃபைனான்ஸ் அதிபதி பகவான் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறாரு, குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாரு. ஏன்னா சுக்கிரன் வந்து பொருளாதாரத்துக்கு வேண்டப்பட்டவர். மேசராசிக்கு 2ஆம் வீட்டை தனகாரகன். அவர் ஏற்கனவே 7ஆம் வீட்டில் தன்னுடைய ராசிநாதனையை செவ்வாயை 13ஆம் தேதிக்கு மேலே வைக்கிறார். ரொம்ப விசேஷம். அதனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் ஏதாவது சேமிக்கிற ஒரு பணத்தை ஏதாவது முதலீடு செய்யலாமா, இந்த சேமித்த பணம் நமக்கு அனுகூலத்தை கொடுக்குமா, முதலீடு நமக்கு வந்து பலன் தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். அதெல்லாம் வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. ஆக முதலீடு செய்வதற்கான சூழல், செய்த முதலீடுக்கான வருமானங்களை அதிகரிக்கக்கூடிய அந்த முதலீட்டு வருமானங்கள் அதிகமாகும். மன தைரியம், எதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அதுமாரி காவல்துறையில், இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, உயர் பதவியில் இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன ஒரு செட்பேக்கை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்னா 13ஆம் தேதியுடைய அனுகூலம் இல்லை. ஏன்னா அதற்கு வேண்டிய சில மருந்தாளர்கள்லாம் சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ விசேஷமான ஒரு சூழ்நிலை 13ஆம் தேதி முடியும். 13ஆம் தேதி செப்டம்பர் மாதமே நல்ல நிலையிலே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இல்லை, இது மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கணும். இன்னொன்று ஒன்று சொல்லுவோம், நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன். நிறைய பேர் எங்கள் கமெண்ட்ஸில் கொடுத்துட்ருக்கீங்க. கமெண்ட்ஸில் என்ன நினைக்கிறீங்கன்னா, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய அன்பர்கள் கொடுக்குறீங்க. ரெண்டு விஷயத்தை திரும்ப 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 வலியுறுத்திட்டு இருக்கேன். கடந்த 10 ஆண்டு காலமாக வலியுறுத்துறேன். உங்களுடைய ஜனன காலம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய ஜாதக நிலைப்பாடுகளை நாம் இதோடு சேர்ந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தான் முழுமையான பலன்களை நம்மளால் அறுதியிட்டு சொல்ல முடியும். அப்போ இது நடக்கும், இது நடக்காதுங்கிறத எழுத்துப்பூர்வமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எங்கன்னா இது கோல்சாரத்தில் கிடையாது. கோல்சாரங்கிறது ஒரு பொது பலன். கிரகச்சாரங்கிறது உங்களுடைய பர்த் நேச்சருங்கிறது உங்களுடைய விதியை நிர்ணயிக்கக்கூடியது. விதியை நம்ம எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்து அதை எப்படிலாம் நம்ம சமாளிக்கலாங்கிறத பயன்படுத்துறதுக்கு தான் ஜோதிடம். ஏன்னா ஜோதிடத்தில் நிறைய இடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்றைக்கி நிறைய சிம்பிளிசிட்டிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஜோதிடத்திற்கு இருக்கிற மரியாதைகளும் அதற்கு கூடிய அந்தஸ்துகளையும் குறைத்த வண்ணமாக தான் இன்றைக்கி நிறைய ஜோதிடர்கள், அரைவைக்காடு ஜோதிடர்கள் நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம். என்ன காரணம், ஜோதிடம் ஒரு பாரம்பரியமானது, ரொம்ப ஆழமானது, அற்புதமான ஒரு துறையை சரியாக இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா அதை கரெக்டாக பயன்படுத்தணும். இப்போ எல்லா இடத்துலையும் எல்லா கிரகங்களும் இருக்கலாம், எல்லா இடத்துலையும் எல்லா கிரகங்களும் இருக்கலாம். ஆனால் கிரகங்கள் இப்படி இருந்தால், 4ல் இருந்தால், 10ல் இருந்தால், 6ல் இருந்தால், 3ல் இருந்தான்னு சொல்லி சொல்லி மக்களை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவான பலன்கள் இப்போ கூட நான் சொன்ன கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய் 6ல் இருக்கிறார், 7ல் வர்றாரு, 7ல் வந்த பிறகு சிறப்பாக இருக்குங்க, இது ஒரு பொது பலன். ஆனால் 7ல் இருந்து சிறப்பாக வரலன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கு எங்கள்கிட்ட பதில் இல்லை. எங்கே பதில் இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் தான் பதில் இருக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில். ஜாதகம் பல்வேறு விதமாக பேசப்படுது. அதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பேச முடியாது. ஆனால் ஜாதகம் உங்களுக்கு பலன் தரணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு பொது பலனோடு சேர்ந்த உங்களுடைய விசேஷ பலன் சொல்லக்கூடிய உங்கள் ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்துக்கும் தீர்வு கொடுக்க முடியும், உத்தரவாதம் தர முடியும், எழுத்துப்பூர்வமாக தர முடியும். எழுத்துப்பூர்வமாக இது இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்கப்பா அப்படிங்கிற சொல்லலாம். அது கல்யாணமாகட்டும், குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும், வீடு கட்டுறதா இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், தொழிலில் முதலீடு போடக்கூடியதாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே நல்ல ஜோதிடர்கள் அறுதியிட்டு உறுதியாக எழுத்துப்பூர்வமாக கொடுக்கலாம். கொடுக்கறது தான் விசேஷம். அதற்கு இந்த பொது பலனோட சேர்ந்த உங்களுடைய ஜனனகால பலனையும் நீங்கள் சேர்ந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் மிக சிறந்த ஒரு வளர்ச்சி இருக்கும். ஏன்னா ஏழரை சனிங்கிற மாதிரி நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. ஏழரை சனிங்கிறது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கால சூழ்நிலைகள் நிறைய பேர் இந்த வக்கர சனிலாம் பேசுகிறாங்க. வக்கரத்தில் இரண்டு விதமான வக்கரம் இருக்குது. அது நான் தனியாக வீடியோ கொடுக்கணும். இது வந்து பிரவேச வக்கரம் இல்லை. இது பிரவேச வக்கரம்னா பூரட்டாதி 3ஆம் பாதத்துக்கு வரணும். பூரட்டாதி 3ஆம் பாதத்துக்கு வந்தால் தான் கும்பத்துக்கு வருவார். பூரட்டாதி 3ஆம் பாதத்துக்கு வரவே இல்லை. பூரட்டாதி 4ஆம் பாதம், அதுக்கடுத்து உத்திரட்டா இப்படி தான் போகிறார். அகிலால உத்திரட்டாதி 2, உத்திரட்டாதி 1, உத்திரட்டாதி அந்த பாதச்சாரங்கள்ல, ஏன்னா உத்திரட்டாதி இருந்து அதுக்கடுத்து பூரட்டாதி 4ஆம் பாதம் முடிய இருக்காரு. அதுக்கு அப்புறம் அவர் மாறவே மாற மாட்டார். திரும்ப வந்து பூரட்டாதியிலேருந்து உத்திரட்டாதி 1, 2க்கு போயிடுவார். அப்படி போனால் என்ன ரீசன்னா அவர் மீனத்தில் தான் இருப்பார். அதனால் இந்த மாதிரி இருக்கிற மீடியாக்கள்லாம் இது வக்கரசனி அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வக்கரசனி அப்படின்னா அது பலன் தராது. அதுக்கு வந்து பூரட்டாதி 4ஆம் பாதம் வந்தபோது தான் அது வக்கரம் ஆகும். பூரட்டாதியோட 4ஆம் பாதத்தை தாண்டா 3ஆம் பாதத்துக்கு வந்தால் தான் அது கும்பத்துக்கு வர்றதா அர்த்தம். அவர் ஏற்கனவே மீனத்தில் தான் இருப்பார். வக்கரனா மீனை தொட்டு வெளியில் வர்றதில்லை. இது நிறைய பேர் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியுமான்னு இல்லை, ஆனால் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதனால சனி பகவான் ஏழரை சனி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, விரயத்தை கொடுப்பாருங்கிற அச்சமெல்லாம் தேவையில்லை. அவர் உங்களுக்கு நல்லதை செய்வார் மேஷராசிக்கு என்பதை சொல்லி எல்லா விதமான சுகங்களையும் நீங்கள் பெற வேண்டும், பெறுவீர்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்லி, தேவை இருக்கிறவங்க உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் உங்களுக்குள்ள வயதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா அஸ்வதி பரணி கார்த்திகை முதலாவது பாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மேஷராசி என்பவர்களுக்கும் அதிகபட்சமாக நடுத்தர வயதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அஸ்வதி நட்சத்திரம்னா செவ்வாய் தசை நடக்கும் ஒரு நடுத்தர வருத்தத்தில், அது அவ்வளோ அனுகூலத்தை கொடுக்காது. அதுவே பரணி நட்சத்திரம் அப்படின்னா ராகு தசையை அவ்வளோ அனுகூலத்தை கொடுக்காது. திரும்ப வந்து கிருத்திகை நட்சத்திரம் முதலாவது பாதம் அப்படின்னா குருதசையை பார்த்துக்கணும். எல்லாமே அந்த காலகட்டம் 45, 50, 60 வயசு தாண்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுடைய ஜனனஜாதகத்தில் என்ன லக்னம், இந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம், அந்த ஆதிபத்திய பவர் உங்களுக்கு பலனுள்ளதா, பலன் அளிக்குமா, பயனுள்ளதா இருக்குமாங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நீங்கள் எதையும் தீர்க்கமான ஒரு முடிவெடுக்க முடியும். தீர்க்கமான முடிவுன்னா என்ன? பல முடிவுகள் இருக்குது. நான் வந்து நிலம் வாங்கிட்டேன், வாங்கின நிலத்தில் வீடு கட்டணும், கட்ட முடியுமா? நான் நிலம் வாங்கலாம்னு ரொம்ப நாள் முயற்சி பண்ணேன், அமையவே மாட்டேங்குது. அதுமாரி என் பையனுக்கு பொண்ணு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு பையன் பார்த்துட்ருக்கோம் அமையலை. நிறைய காரண காரியங்களை எழுத்துப்பூர்வமாக இந்த காலகட்டத்தில் இது நடக்கும் சொல்லக்கூடிய உத்தரவாதமான ஒரு விஷய பலனை தரலாம். ஒவ்வொரு ஜோதிடரும் எழுத்து அவரோட லெட்டர் பேடில் எழுதி தரணும். இதில் கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆன குழந்தை பிறக்கும், வீடு கட்டுவீங்க, மேல் பதவிக்கு போவீங்க, அதுக்கடுத்து நீங்கள் முதலீடு பண்ணலாம், அந்த முதலீடு பல மடங்காக உங்களுக்கு வருங்கிற மாதிரியான அனைத்து கேள்விகளுக்குமே உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் பதில் இருக்குது. அந்த பதிலை நீங்கள் தான் கேட்டு வாங்கணும். சரியான ஜோதிடத்தை போக வேண்டிய கட்டாயம் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இது மேசராசிக்கு மட்டும் பொருத்தமானது ஆகாது. அனைத்து ராசிகளுமே இது மாதிரியான ஒரு அமைப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த செப்டம்பரை மிக சிறந்த மாதமாக உங்களுக்கு அமைய வேண்டும், அமையும். அதே மாதிரி இந்த செப்டம்பர் மாதத்தில் என்ன தெய்வங்களை வழிபடலாம் அப்படிங்கிறவர்கள் முருகபெருமானை தான் வழிபடணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா முருகன் வந்து உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. பெரும்பாலும் தெற்கு தென்மேற்கு திசைங்கிறது உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய சிகப்பு, சிகப்புக்கு அடுத்து மஞ்சள், இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியதாக செப்டம்பர் மாதம் முழுவதும் அந்த கலர்களை நல்லாயிருக்கும். பெரும்பாலான நண்பர்கள் வர்க்கம் மூலியமாக நீங்கள் மேலோங்கி நிற்கணும், சகோதரர் ஒற்றுமை இருக்கணும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது 9ஆம் தேதி பிறந்தவங்களாக இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷம். நல் பவழங்களை நீங்கள் ஏற்கனவே மோதிரமாக போட்டிருக்கீங்கன்னா போதுமானது. அதில் தான் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். மாதம் மாதம் நாங்கள் பலன் சொல்லும்போது மேஷராசினா பவழம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் உங்களோட லக்னத்தை பார்த்து உங்களுக்கு எது யோகமான பிளானெட்டுங்கிறத வச்சு அதற்கான ராசிகளும் போடலாம். இப்படிலாம் போடும் பொழுது உங்களுக்கு பல பிரச்சனையும் நீங்கள் விடுபடுவீர்கள், நிச்சயமாக விடுபடுவீங்கிற உத்தரவாதத்தை சொல்லி எல்லா விதமான இகப சுகங்களும் நீங்கள் பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.